உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுமே நாளைய தினம் தைப்பொங்கலை வந்து விமர்சையாக கொண்டாடுவதற்கு எதிர்பார்த்திருக்கின்றார்கள். இந்த ஒரு நேரத்தில் நிறைய குடும்பங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு தைப்பொங்கலை கொண்டாட முடியாமல் இருப்பார்கள். காரணம் வந்து அவர்களினுடைய பொருளாதார நிலைமை, வறுமை காரணமாக இதனை வந்து விமர்சையாக கொண்டாட முடியாமல் இருக்கலாம். இன்னும் சில குடும்பங்களில் வந்து ஏற்க முடியாத ஒரு சில இழப்புகள் இருக்கும். அந்த இழப்புகள் காரணமாகவும் இந்த ஒரு கொண்டாட்டத்தை வந்து அவர்கள் விமர்சையாக கொண்டாட முடியாமல் இருக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய ஒரு மரணமும் ஒரு பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது நான் சொல்ல வேண்டும். காரணம், கிளிநொச்சி பகுதியில் வந்து இரண்டு இளைஞர்களினுடைய உடல் அருகில் இருக்கக்கூடிய ஒரு நீர்ப்பாசன கால்வாயிலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக இந்த ஒரு காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது நிச்சயமாக ஒரு விழிப்புணர்வு பதிவாகத்தான் அமைய போகின்றது. இது பற்றி இந்த காணொலியில விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த குறிப்பிட்ட ஒரு சம்பவம் வந்து கிளிநொச்சி கோவிந்தன் கடை பகுதியில நேற்று இரவு நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இரண்டு இளைஞர்கள் ஒரு மோட்டார் சைக்கிள்ல பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் போது அந்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து அங்கிருந்த வீதி குறியீடுகளை உடைத்து கொண்டு அருகில் இருந்த நீர்ப்பாசன கால்வாய்க்குள்ள பாய்ந்ததுல இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி ஆரம்பத்துல வந்து அவர்களினுடைய ஹெல்மெட் மற்றும் அவர்களினுடைய ஷூ இது போன்ற ஒரு சில உடைமைகளை வந்து போலீசார் மீட்டிருந்தார்கள். அதன் பின்னராகத்தான் அவர்களினுடைய உடல் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில அந்த உயிரிழந்த இரண்டு நபர்களும் வந்து ஒருவர் கிளிநொச்சி கல்மடு பகுதியை சேர்ந்த 20 வயதுடைய தயாளன் தனுசன் என்று சொல்லியும், அடுத்த இளைஞன் வந்து அழகாபுரி பிரதேசத்தை சேர்ந்த 18 வயதுடைய கிருஷ்ணன் சதீசன் எனப்படுகின்ற இளைஞன் என்று சொல்லியும் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு இளைஞர்களினுடைய உடல்களையும் அவர்களினுடைய உறவினர்கள் வந்து அடையாளம் காட்டியதற்கிணங்க அதன் பின்னராக அவர்களினுடைய உடல் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கு மேலதிக விசாரணைகளின் பின்னராக அவர்களினுடைய உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளையும் வந்து போலீசார் முன்னெடுத்திருக்கின்றார்கள். இந்த ஒரு விஷயத்தை நான் இப்ப சொல்றதுக்கு நாளைக்கு தைப்பொங்கல் இருக்கத்தக்கனியாக ஏன் இன்றைக்கு இப்படி ஒரு சோகமான சம்பவத்தை சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் வரலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தைப்பொங்கல், நிறைய பேர் வந்து நிறைய விதமான கலாச்சாரங்கள் அடங்கிய பண்பாடான நிறைய விளையாட்டுகளை வந்து வைப்பார்கள். அதை விட இளைஞர்கள் என்ன செய்வார்கள் சொன்னால் வேகமாகவே அவர்களினுடைய வாகனங்களை செலுத்தக்கூடியதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றது. ஆகவே நீங்கள் எந்த ஒரு விளையாட்டுல பங்கு பற்றினாலும் அவதானமாக பங்கு பற்றுங்கள். உங்களுடைய இள வயதுல நீங்கள் இப்படியான ஒரு என்னென்னு சொல்றது, உங்களினுடைய சிறு சிறு விளையாட்டுத்தனங்களால பெரிய பெரிய இழப்புகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும். ஆகவே நாளைய தினம் எல்லாருமே அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த பட்டாசு வெடிக்கிறதுல இருந்து அல்லட்டி சின்ன சின்ன விளையாட்டுகள்ல இருந்து என்ன ஒரு விளையாட்டா இருந்தாலும் நீங்கள் அதனை பெருசாக கருத்தில் கொள்ளாமல் இதென்ன இதெல்லாமே சாதாரணமாக நாங்கள் செய்துட்டு போயிடுவோம் என்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் அவதானமாக செயற்படுங்கள் என்றதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது ஒரு விழிப்புணர்வாக அனைவருக்கும் தெரிய வேணுமென்றதுக்காண்டி நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.